ஒரு அழகான தீவு இருந்தது. அந்த தீவுல நிறைய உணர்வுகள் வாழ்ந்து கொண்டிருந்தது. திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய புயல் உருவாகி அந்த தீவே முழுகிற நிலைமை வந்தது. உடனே அன்புங்கிற உணர்வு ஒரு அழகான படகை செஞ்சு எல்லா உணர்வுகிட்டையும் வாங்க நம்ம இந்த படகுல ஏறி தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல எல்லா உணர்வுகளும் அந்த படகுல ஏறி உட்கார்ந்தாங்க. ஆனா ஒரே ஒரு உணர்வு மட்டும் வரவே இல்லை. அது யாருன்னு பார்க்க அன்பு படகு விட்டு இறங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ஈகோ அப்படின்னு. ஈகோ கிட்ட அன்பு எவ்வளவோ போராடி பார்த்தது. வா நம்ம இந்த படகுல போயிடலாம், நம்மளும் தப்பிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லியும் ஈகோ வர மறுத்துருச்சு. படகு கிளம்புற நேரமும் வந்துருச்சு. நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா நாங்க இப்ப கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லி மத்த எல்லா உணர்வுகளும் படகுல தப்பிச்சு போயிட்டாங்க. அந்த புயல்ல சிக்கி அன்பும் ஈகோவும் இறந்துட்டாங்க. கடைசியில அன்பு இழக்க ஈகோவே காரணமாயிருச்சு. ஈகோவை விட்டிருந்தா அன்பு தப்பிச்சிருக்கலாம். எவ்வளவு உண்மை பார்த்தீங்களா? ஈகோவால அன்பு இல்லாமலே போயிருச்சு. எனவே எங்களுடைய வாழ்க்கையில ஈகோவை விட்டுட்டு அன்போட இருப்போம். வேதவசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். எனவே அன்போடு இருப்போம்.